இந்த புரோட்டீனை நம்ம கம்மியா சாப்பிடும்போது நம்ம பாடியில என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டா சொல்றதுக்காக தான் ரேச்சல் வந்திருக்காங்க. வாங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த எபிசோடில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது புரோட்டீன். புரோட்டீன் வந்து எதுக்கு ரொம்ப முக்கியம், நம்மளோட உடம்புல எவ்வளோ எடுத்துக்கணும், ப்ளஸ் எதுக்காக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ட்டு இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு மித்து இருக்குங்க, ஜிம்முக்கு போகிறவங்க மாத்திரம்தான் வந்து நிறைய ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், மிச்சவங்க எல்லாம் வந்து எடுக்கவே தேவையில்லை, எடுத்தால் வந்து கிட்னி ப்ராப்ளம் வரும், அந்த மாதிரியெல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. 35+ male as well as female, ஆண்களும் பெண்களுக்குமே வந்து ஏஜிங்னால உடம்புல இருக்க அந்த மசில் மாசு ஸ்லோவாக கம்மியாகும் அண்ட் போன் டென்சிட்டியும் ஸ்லோவாக கம்மியாகும். ஸோ 35+ மேலே தான் வந்து நம்ம தேவையான அளவு வந்து 100% எடுத்துக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ நம்ம 100% இந்த Protein rich food வந்து டெய்லியும் எடுக்காமல் இருந்தோம்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வெயிட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகும், பாடி ஃபேட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அண்ட் அவங்களோட மசில் மாஸும் as well as அவங்களோட போன் டென்சிட்டியும் வந்து கம்மி ஆகிட்டே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம புரோட்டீன் சத்து, புரத சத்து வந்து சாப்பிடணுன்ட்டு சொன்னாலே எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ஸோ ஒரு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்கள் பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி 0.8 to 1.2 grams of kg per body weight of protein வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டயட்டை வந்து டயட்டிஷியன் கூட உட்காந்து பிளான் பண்ணும் போது foods from all the food groups எடுத்து சாப்பிடும் போது நம்மளுக்கு நியூட்ரிஷனும் வரும், விட்டமின்ஸும் மினரல்ஸும் கூடயே வந்துடும். யாரெல்லாம் வந்து 1.2 கிராம்ஸ் மேலே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறவங்க, அதுக்கப்புறமா Body building பண்ணுறவங்க, ஆத்லீட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து 1.2 கிராம்ஸ் மேலே கண்டிப்பாகவே அவங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது எடுக்கும் போதில் அவங்களோட ஃபிட்னஸ் ரொட்டீன், அவங்களோட ஹெல்த்தோட ஸ்டேட்டஸ் as well as அவங்களோட எக்ஸசைஸ் ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கான்ஷியஸை கேர்ஃபுல்லாக கன்சல்ட் பண்ணி அவங்க வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த Protein rich food, புரத சத்தான உணவு வந்து ஒரு சிம்பிளான ஈஸியான டிப் உங்களோட டெய்லி லைஃப்பில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட டயட்டிஷியனும் டாக்டர் கூட உட்காந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஈஸி டு டூ பிளான் வந்து பண்ணிக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் தோசை சாப்பிட்றீங்கன்னா அது கூடயே வந்து ப்ரோட்டீனுக்காக முட்டை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை பயிறு சுண்டல் அப்படி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மதியம் வந்து நீங்கள் ரைஸு பொரியல் குழம்பு கூட வந்து ஒரு முட்டையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கொண்டக்கடலை சுண்டல் கூட வச்சுக்கலாம். சரிங்களா?
அப்புறம் டின்னருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் திருப்பி எல்லாருமே வந்து இந்த இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை தான் ஃபாலோ பண்ணுறாங்க, சப்பாத்தி. அது கூடயே நீங்கள் திருப்பி ஒரு புரத சத்தான உணவு, அதாவது பன்னீர், இல்லைனா டோஃபு, இல்லைனா நம்ம முட்டை, இல்லைனா மீன் குழம்பு, இது எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு மாதம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல வந்து நல்லா சேஞ்சஸும் காட்டும். வெயிட் லாஸ் இருக்கவங்களுக்கு வெயிட் கம்மியாகும், பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அண்ட் நார்மல் இண்டிவிஜுவல், எனக்கு எந்த ஹெல்த் இஷ்யூமே இல்லை, ஆனால் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அந்த இண்டிவிஜுவல்ஸும் ஸ்டார்ட் பண்ணும் போதில் உங்களோட ஓவரால் ஹெல்த்துமே வந்து நல்லாவும் இம்ப்ரூவ் ஆகும்.